அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழிஹுவசல்லம் ஒரு நபி தோழரை பார்க்கிறார்கள் பள்ளியில் தொழுகை அல்லாத நேரத்தில் அவரை பார்த்து கேட்டார்கள் ஏன் தோழரே பள்ளி பள்ளிக்கு வந்திருக்கிறார் இந்த நேரத்தில் அவர் சொன்னார் யார் அல்லாஹ் கடன் கவலைகள் உள்ளம் நிரம்பி இருக்கிறது அல்லாஹுவின் தூதரே அல்லாஹுடைய தூதர் சொல்லு அழிகுவம் சொன்னார்கள் நான் ஒரு துராவை சொல்லித் தருகிறேன் அதை நீ ஓதினால் அல்லாஹு ரபுல் அலமின் உனக்கு இந்த சோதனைகளில் இருந்து வெளியேறக்கூடிய வாய்ப்பை அல்லாஹு ரபுல் ஆலமீன் உனக்கு தருவான் என்ன அல்லாஹின் தூதர் என்ற பிரார்த்தனை அல்லாஹும் இன்னி அழுது பிக மினல் ஹம்மி வல் ஹசன் அல்லாஹும் இன்னி அழுது பிக மினல் ஹம்மி வல் ஹசன் யா அல்லாஹ் என்னுடைய துக்கம் என்னுடைய எதிர்காலம் என்ன ஆகப் போகிறது நான் எதை நோக்கி செல்ல போகிறேன் என்னுடைய வருமானம் என்ன ஆகப் போகிறது இவ்வளவு கஷ்ட இழப்புகளை சந்தித்து விட்டேனே இனிமேல் என்ன ஆகப் போகிறது என்ற கவலையில் இருந்தால் யா அல்லாஹ் அந்த துக்கத்தை நீக்கு யா அல்லாஹ் எதிர்கால கவலைகளை பற்றிய கவலையின் உள்ளத்திலிருந்து நீக்கியா அல்லாஹ் என்னுடைய முன்னால் நான் செய்த பாவங்கள் முன்னால் என் வாழ்க்கையில் நடந்த நிலைகள் நான் சந்தித்த இழப்புகள் அதனால் என் உள்ளம் துவல் துவண்டிருக்கிறது எதிர்காலத்தை பற்றியும் கடந்த காலத்தில் நான் செய்ததை பற்றியும் எதிர் என்னுடைய உள்ளம் கவலை கொண்டு நடக்க முடியாமல் நகர முடியாமல் இருக்கிறேன் அதை நீக்கியால் எதிர்காலத்தை பற்றிய கவலையை நீக்கு கடந்த காலத்தை பற்றிய நினைவுகளை நீக்கு இனிமேல் வாழக்கூடிய வாழ்க்கையை சரிபடுத்தி என்று இறைவனை அழைப்பான் என்னால் இனிமேல் என்னால் இனிமேல் என்ன செய்ய முடியும் என்ன இருக்கிறது என்னிடத்தில் எதை கொண்டு சொல்லுவேன் என்ற பயம் ஏலாமை என்னிடத்தில் இருக்கிறது யா கசல் சோம்பேறித்தனத்தால் சோம்பலில் இருக்கிறேன் என்னால் முடியும் அல்லாஹ் ஆனால் எழ முடியவில்லை என்னால் இந்த சோதனைகளை கடக்க முடியவில்லை என்னிடத்திலே தைரியம் இல்லையா அல்லா தைரியத்தை கொடு அதை செய்து முடிக்கக்கூடிய உறுதியைக் கொடு உறுதியை கொடுக்கல் கசல்பிக்கல் ஜூபுனிவல் புகுல் யா அல்லா கஞ்சத்தனத்தை விட்டும் யா அல்லா கோளைத்தனத்தை விட்டும் யா லா கடன் என்னை மிகைப்பதை விட்டும் மனிதர்கள் என்னை ஆக்கிரமிப்பதை விட்டும் என்னை பாதுகாத்து விடயா அல்லாஹ் இந்த அல்லாஹுடைய தூத சம அல்லாஹ் அழகி செல்ல வந்த துழாவை அந்த துழருக்கு கற்றுக் கொடுத்தார்கள் இதை ஓதக்கூடிய வழக்கம் உள்ளவர்களாக மாற வேண்டும் இப்படி அல்லாஹுவை அழைக்கக்கூடிய முறையில் எல்லாம் வ இத ச அல க இபாதி அன்னி ஃப இன்னி பதிவுன் உஜி அழைப்பவர்கள் அழைத்தால் அந்த அழைப்பிற்கு இவன் பதில் கொடுக்காமல் இருப்பதில்லை அல்லாஹவின் தூதர் சொன்னார்கள் ஒரு மனிதன் ஒரு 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 முமின் அல்லாஹவிடத்திலே கரம் ஏந்தி அவனுடைய கரம் அல்லாஹ் கொடுக்காமல் கீழே விழுந்தால் அவன் கேட்பதை இறைவன் வெக்கப்படுகிறான் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லு அழகுவார்கள் அல்லாஹுவை அழையுங்கள்